ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆயுஷ்மான் பாரத் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்ட அட்டை 5 லட்சம் ரூபாய். சாமானிய மக்களுக்கு இந்த அட்டை பெறுவது எப்படி? இந்த அட்டையின் விவரம் என்னென்ன? இந்த அட்டையை பயன்படுத்துவது எப்படி? முழு விவரம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS world சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஆயுஷ்மான் பாரத் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்ட அட்டை 5 லட்சம் ரூபாய் ஒவ்வொரு குடும்பத்திற்கும். இது பார்த்தீங்கன்னா ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு மட்டும்தான். எப்படி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில கிராமத்தில் சில ஊரில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் மூலியமா அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. பஞ்சாயத்து ஆஃபீஸில் இல்லை அரசு பள்ளிக்கூடத்தில் இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் நடக்குது. இது வந்து நீங்கள் யாரும் புறக்கணித்துறாதீங்க. நீங்கள் கரெக்டாக அப்படின்னு போய் செக் பண்ணி நீங்கள் இந்த ஆயுஷ்மான் அட்டையை பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லைனாலும் ஆன்லைன்லேயும் நீங்கள் ஈஸியாக அப்ளை பண்ணி வாங்கலாம். ஆன்லைனில் எப்படி வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சேனலில் அதற்கான வீடியோ இருக்குது, அதை பார்த்து வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆயுஷ்மான் பாரத் கார்டு, இது பிரதம மந்திரி மக்கள் ஆரோக்கிய திட்டம், அதற்கான கார்டு தான் இது. ஸோ இதை பற்றி முழு விவரம் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி யாராவது இந்த கார்டு வச்சிருந்தா இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனியார் மருத்துவமனையிலையும் இதற்கான இது வந்து எலிஜிபிள் ஆகும். ஸோ நீங்கள் தனியார் ஹாஸ்பிட்டல்லையும் இதை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அவங்க செக் பண்ணுவாங்க. தனியார் மருத்துவமனையில் கொண்டு போய் நீங்கள் கொடுக்கும்போது இந்த கார்டு, ஆதார் கார்டும் கொண்டு போகணும். இது ரெண்டு போய் கொண்டு போய் கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கு, அதுக்கு எவ்வளோ எலிஜிபிள் ஆகும் அப்படின்றத அவங்க செக் பண்ணுவாங்க. செக் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க அட்மிஷன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் எலிஜிபிள் ஆனதுக்கு அப்புறம் அந்த அமௌண்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆரோக்கியமான சமுதாயத்திற்கு ஒரு வரம் தான் இந்த ஆயுஷ்மான் பாரத் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 5 லட்சம் ரூபாய் கிடைக்கும். ஸோ இது யாரும் விட்டுறாதீங்க. இது என்னென்ன அப்படின்றத நம்ம முழு விவரம் பார்க்கலாம். முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்துடன் ஒருங்கிணைந்த ஆயுஷ்மான் பாரத் பிரதம மந்திரியின் மக்கள் ஆரோக்கிய திட்டத்தில் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆண்டு ஒன்றிற்கு, ஒவ்வொரு வருடத்திற்கும் 5 லட்சம் ரூபாய் இலவசமாக சிகிச்சைக்கான செலவினை காப்பீடு திட்டத்தின் கீழ் இந்தியா முழுவதும் அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்ட சிகிச்சைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த கார்டு இருந்தாதான் நீங்க எலிஜிபிள். இந்த கார்டோட ஆதார் கார்டை கொண்டு போகணும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா, முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்துடன் ஒருங்கிணைந்த பிரதம மந்திரி மக்கள் ஆரோக்கிய திட்டத்துடன் கீழ் அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவமனைகளில் பயனாளிகளாகிய நீங்கள் கட்டணமில்லாத இலவச சிகிச்சையை பெற்றுக்கொள்ளலாம்.
மேலும் இந்த தகவலுக்கு அங்கீகரிக்கப்பட்ட அரசு அல்லது தனியார் மருத்துவமனையில், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், தனியார் மருத்துவமனையில் சென்று காப்பீடு திட்ட ஒருங்கிணைப்பாளரை தொடர்பு கொள்ளவும். அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த இன்சூரன்ஸ் டிபார்ட்மெண்ட் பக்கத்துல இவங்க உட்காந்துருப்பாங்க. மருத்துவமனைக்கான காப்பீடு திட்டம் ஒருங்கிணைப்பாளர்களும் இருப்பாங்க. நீங்க அவங்கள கேட்டு டீட்டெயில்ஸ் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் வேற ஏதாவது தகவல்களுக்கு அல்லது புகார்களுக்கு, இந்த கார்டை பத்தி ஏதாவது புகார் இருந்தா கட்டணமில்லா இலவச தொலைபேசி எண் 104, இல்லைன்னா டோல் ஃப்ரீ நம்பர் 1800 425 3993 இந்த எண்ணில் நீங்க தொடர்பு கொண்டு அவங்களுக்கான டீட்டெயில்ஸ் அல்லது இது பண்ண மாட்டேங்கிறாங்க, இது செய்ய மாட்டேங்கிறாங்க, அந்த மருத்துவமனை மேல புகாரா இருந்தாலும் நீங்கள் தெரிவிக்கலாம். இது வந்து புகார் தொடர்பு கொள்ள வேண்டிய நம்பர் தான் இது. இதை ஆன்லைன்லையும் டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்றதுக்கான டீட்டெயில்ஸ் கூகுள் பிளே ஆப்லையும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருந்தா தான் இந்த கார்டை வந்து ஆன்லைனில் டவுன்லோட் பண்ண முடியும். ஆன்லைனில் டவுன்லோட் பண்ண முடியும். இதுக்கான வெப்சைட் பார்த்தீங்கன்னா www.pmjay.com இல்லைன்னா www.cmchistn.com என்ற இணையதளம் வாயிலாக ஆன்லைன்லையும் அப்ளை பண்ணி பெற்றுக்கொள்ளலாம். இந்த முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு அட்டையை யாரும் மிஸ் பண்ணாதீங்க. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 5 லட்சம் ரூபாய் அரசாங்கம் மூலியமா அறிவிச்சிருக்காங்க. இதை யாரும் மிஸ் பண்ணாதீங்க. அதுவும் குறிப்பா சொல்ல போனா ஏழை எளிய சாமானிய மக்களுக்கு இது உபயோகமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களால் முடிந்த அளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இதுவரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.